Hi friends, welcome to Kothai Prabu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், முள்ளங்கி, அவரைக்காய், கேரட் பீன்ஸ் போட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம் பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கோம், ஒரு டம்ளர்.
தண்ணி ஊற்றிக்கலாம். பூண்டு, வெந்தயம் ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சமாக வதங்கிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பருப்பில் வந்து ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம் சின்ன சின்னதாக. அதனால இப்போ வந்து சின்னதாக ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். இப்போ நம்ம வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், முள்ளங்கி, மாங்காய் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். மாங்காய் வந்து குழம்பு கொதிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். காய் நல்லா வதங்கிச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கொதிக்கணும். காய் கொஞ்சம் வெந்தோடனே பருப்பு கடைஞ்சி ஊற்றுற வேண்டியது. வேக வச்ச இல்லைங்களா, பருப்பு வந்து வெந்துருச்சு. மத்து போட்டு கடைஞ்சிடலாம்.
இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. காய் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும்.
பருப்பு போட்டோடனே இந்த மாங்காவையும் போட்டுடலாம். கொதிக்கிட்டோம், பார்க்கலாம். குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. காயில் நல்லா வெந்துருச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் வாங்க. சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டால் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான்.
நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.